ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பீன்ஸு பொரியலை டக்குன்னு செய்கிறது இல்லை, நான் செய்கிறது எவ்வளோ நேரம் ஆகுது, நமக்கெலாம் எவ்வளோ டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்க்க போகிறேன். சமைச்சிக்கிட்டே டைமும் தெரிஞ்சுக்க போகிறேன். இது வந்து நான் பச்சை பருப்பு எழுந்ததும் ஊற வச்சுட்டேன். பச்சை பருப்பு எழுந்ததும் ஊற வச்சுட்டேன். லைட்ரு அடிக்கடி தட்டுறேன்னு நினைக்காதீங்க, இது ஒரு கையால் பண்ணுறதுனால அது கொஞ்சம் நமக்கு வேலை காட்டுது, வேறு ஒன்றும் இல்லை. பற்ற வச்சிட்டேன் ரெண்டு அடுப்பையும். அப்புறம் இது பச்சை பருப்பு ஊற வச்சு நீங்கள் பக்கத்தில் கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஊற வச்சு வேக வச்சா நமக்கு சட்டுன்னு வெந்துடும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். காய் பொரியலுக்கு கொஞ்சம் கம்மியாகவே எண்ணெய் இருக்கட்டும், அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு உங்களுக்கு பேசிக்காக எல்லா பொருளுமே தெரியும். மஞ்சத்தூள், உப்பு, சில பேர் கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போடுவாங்க, தேங்காய் துருவல் போடுவாங்க. இன்றைக்கி நான் இதை மட்டும்தான் போட்டிருக்கேன், கடலப்பருப்பு போடல. அதுக்கு பதிலாக பச்சை பருப்பு ஊற வச்சு அதை வேக வச்சு சேர்த்துக்க போகிறேன். கடுகு போட்டுக்கலாம். டைமு ஓடிக்கிட்டே இருக்குது. ஜல்லி கரண்டி எங்கேயோ வச்சுட்டேன், இருங்க வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது நான் வந்து பச்சை மிளகா பூண்டு தட்டி வச்சுருக்கேன். வாசல்லையும் பூண்டு விற்கிது, தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம பீன்ஸு கூட காஞ்ச மிளகா போட்டாலும் சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த விதை கிடச்சி போகுது. அடிக்கடி தீ ஏற்றுறது இறக்குறது நம்ம கண்ட்ரோலில் எப்பயுமே கான்ஷியஸில் இருக்கணும். இதை நம்ம தட்டி போகிறதுனால ஒட்டி ஒட்டி தான் வதங்கும், கொஞ்சம் அடியில் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். வதக்கிக்கலாம். நான் பச்சை மிளகாய் எதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மசிய விட்டு ஒரு தட்டு தட்டி போடுறேன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிடும்போது பச்சை மிளகாவுக்கும் பீன்ஸுக்கு வித்தியாசம் தெரியாமல் சாப்பிட்டுட்டு அப்புறம் காய் பொரியலையே அவங்க வெறுப்பாக பேசுவாங்க. அதே போல் காஞ்ச மிளகா விதை கிடைச்சா கூட அவங்களுக்கு பிடிக்கல ஆன்னுவாங்க, நாக்கை நீட்டி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பொரியலே வேணான்னு சொல்லுவாங்க. இது சின்ன பிள்ளையில என் பையனுக்கு கொடுக்கும்போது நடந்தது தான். அதுலேருந்து நான் இந்த மாதிரி காரத்துக்கு இப்படி சேர்த்துடுறது. வெங்காயம் போட்டுக்கலாம்.
இஞ்சி இது கலந்தே வருது. நான் வெங்காயத்தையும் காயும் ஒன்றா வச்சுருக்கேன், கலந்தே வருது. No problem. பருப்பு கொதிக்குது. சத்தம் இல்லாமல் டம்மு டிம்முன்னு நான் எனக்கு இருக்கிற வேகத்தை அது பாத்திரத்தில் காமிக்கிறேன். அதை குறைச்சிக்கணுன்னு நாலேஜு வீடியோ பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. அப்புறம் பீன்ஸை பற்றி, இது வந்து அரை கிலோ அரை கிலோ வந்து முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாட்டு பீன்ஸு. இன்னும் ஒரு ரகம் இருக்குது, நல்லா க்ரீனாக அழகாக இருக்கும். அதுக்குள்ளே இந்த மாதிரி விதையெல்லாம் இருக்காது. இது வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிக்கலான்னா, இப்படி கையால் இப்படின்னா நசுக்குனாலே பிஞ்சாக இருக்கும். அது மாதிரி பிஞ்சாக இருக்கணும். நாங்கள் போகிறப்ப காய் எதெல்லாம் சீப்பாக இருக்கோ நல்லாயிருக்கோ அதை தான் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகவே இந்த மாதிரி நார் வரும். இந்த பீன்ஸில் இதை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை வச்சுக்கணும். இது வந்து இப்போ கண்டுபிடிப்பான ரகங்கள் வர்றதுக்கு முன்னே இருந்த பீன்ஸ் தான். இது கம்மி விலைக்கு நல்லா இருந்தது பார்க்க, வாங்கிக்கிட்டோம். இன்றைக்கி பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் தக்காளி சாதம் பக்கத்தில் ரெடி ஆகுது. அது செஞ்சு வச்சுட்டேன். டைமு ஓடிக்கிட்டே இருக்குது. நமக்கு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாமே ரெகுலராக செஞ்சுக்கிட்டு ஓடுற ஓடியார வேலை பார்க்குறது தான். இது எனக்காகவும் நான் இந்த வீடியோவை தயார் பண்ணிக்கிறேன். தனியாக இதுக்காக எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து வீடியோவுக்கு ப்ரிப்ரேஷன் கிடையாது. வீட்டு சமையலே தான் வீடியோ. அதை நான் எடுக்கணும்னு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் தோணுச்சு. எவ்வளோ டைமில் சமைக்கிறோம், எப்படி தான் இவங்களாம் இந்த வேலைலாம் முடிச்சுக்கிட்டு வேலைக்கும் போகிறாங்க, இல்லை இந்த வேலைக்கு போகிறதுனால இந்த சமையல்லாம் செய்யவே மாட்டாங்க, சாப்பிட்றதே கிடையாது அப்படின்னு இல்லவே இல்லை. நம்ம பயப்படாமல் கட கட கடன்னு செஞ்சுக்கலாம். வேலையில் போயிட்டு அவ்வளோ பேருக்கு மத்தியில் கொடுக்கப்படுற வேலையை நம்ம எவ்வளோ சிறப்பாக செய்கிறோமோ அதை விட இது நம்ம வீட்டு சமையல், நம்ம கையில் அருமையாக நம்மளுக்கு தான், நமக்கு வேண்டியதை நம்ம சமைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான்.
வதக்கிக்குவோம். காய்கறிக்கு அதிக நேரம் வந்து வேக வைக்கணும். இது வெட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதுவுமே நீங்களே ஒரு டைமு பார்த்து உங்கள் வீண்டு வீட்டுக்கு வேண்டியது ஒரு இரநூத்தம்பது கிராம் பீன்ஸா, அதை வெட்டுறதுக்கு ரெண்டு வெங்காயம், இதெல்லாம் அளவு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவங்கவுங்க குடும்பத்துக்கு சில பேருக்கு நிறையா வெங்காயம் போட்டால் பிடிக்கும், காய்கறி குறவாக இருக்கலாம். சில பேர் காய்கறி தான் நிறையா இருக்கணும். சில பேருக்கு தேங்காய் துருவல் போடுவாங்க, அது டேஸ்ட்டுன்னுவாங்க. இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். உங்கள்கிட்ட நான் அளவு சொல்லி குழப்ப மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பொருளில் உணவில் எதை சேர்த்துக்கணும் எதை குறைச்சிக்கணுமோ உங்கள் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரியும் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் மாற்றிக்கலாம். வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கு. ஏழு பத்து இங்கே வெந்துக்கிட்டே இருக்குது. இதை நான் மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இதாலே பார்க்குறேன் வெந்து போச்சான்னு. வேகுது வேகுது. இதை மூடி வச்சு எரிய விட்டால் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். நான் இதிலே காயிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் வீடியோ வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. இருந்தாலும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய சப்ஸ்கிரைப்பை பார்க்கும்போது நீங்கள் வியூஸ் பார்க்குறது கூட எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் நிறைய பேர் பக்கத்தில் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வாயால் சொல்கிறத விட முடிச்சிருவோங்க அதெல்லாம் அப்படின்னுவோம். கூட இருக்கிறவங்க வேலை பார்க்குற இடத்துல இல்லை ஸ்கூலில் பார்க்குற நம்மளாட்டம் பேரண்ட்ஸுங்க அவங்களாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் முடிச்சிடுவீங்களா அப்படின்னு. முடிச்சிடலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய கணக்கு. அதுவும் ஒரு பீன்ஸ் பொரியல் இயல்பாக நமக்கு அந்த பொருளுடைய சக்தி கிடைக்கிறதுக்கு அதை விட்டுடாமல் சமையலில் சேர்த்துக்கினே போகிறதுக்கு நம்ம தயங்கக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த இந்த பருப்பை மூடி வச்சோம்னா கொஞ்சம் சட்டுன்னு வேகும். அதனால் இதை நான் மூடி வச்சிடறேன், அப்படியே மலரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீன்ஸ் வந்து உங்களுக்கு முத்தலாக வாங்கிட்டிங்கன்னா நார் நாராக தான் இருக்கும். இந்த இந்த சதப்பத்தான இந்த இடம் வந்து சுடுது தான், இருந்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிஸில் காட்டுறேன். இது வந்து நார் நாராக ஆகிடும். உங்களுக்கு சாப்பிடும்போது நார் தான் நான் வாயில் நிறையா தென்படும். இது வந்து சீசனலில் நமக்கு கொஞ்சம் பிஞ்சாகவே கிடைக்கும். நீங்கள் அதை பக்குவப்படுத்தி ஆஞ்சி எடுக்கிறீங்களா, அப்போவே முத்தலாக இருந்ததுன்னா ஒதுக்கி விட்ருங்க. நான் இதை அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். கால் கிலோவை பொரியலுக்கு, மீதி கால் கிலோவை சாம்பாருக்கு வேண்டியதை எடுத்து எடையை வச்சுட்டேன். இப்போ இதோடைய விலை வந்து எனக்கு இந்த பீன்ஸோடைய விலை வந்து பதினஞ்சு ரூபா தான். நீங்கள் இந்த வெறும் கையாலலாம் எடுக்காதீங்க, உங்களுக்கு வரலைன்னா விட்டுருங்க. எனக்கு இப்போது வந்து இந்த தண்ணி கொஞ்சம் தேவைப்படுது இந்த காய்க்கு, அதுக்கு நான் இந்த தண்ணியை போட்டுக்க போகிறேன். புதுசாக ஒரு தண்ணி போட போகிறதில்ல. இதையும் அதையும் மாற்றி மாற்றி வேக வச்சு இப்போ பீன்ஸ் பொரியல் செஞ்சிடுவோம். நம்ம இதை மூடி வைப்போம். மூடி வச்சு சிம்மில் வச்சுருவோம். அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். இப்போ எனக்கு இது கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுனால அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். சிம்மிலே வச்சே பண்ணலாம். கொஞ்சம் உப்பு, நம்ம உப்பு உங்களுக்கெல்லாம் உங்களுடைய பொருளுக்கு தேவையானது தெரியும், அந்த அளவுக்கு போட்டுங்க. திருப்பி தே திருப்பி தேவைப்பட்டால் இதில் நீங்கள் உப்பு சேர்க்குற மாதிரியான ஒரு ஃபுட்டு தான். அதனால் நீங்கள் நிறையா அள்ளி கொட்டுறாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சும்மா விரலால் எடுத்து ஒரு கிண்டு கிண்டி லைட்டாக மூடி வச்சுருவோம். இது வந்து நான் இட்லி பானுடைய மூடி. ஏன்னா நான் அன்றைக்கி தட்டு போட்டுக்கின்னு ரொம்ப சங்கடப்பட்டேன். நான் அதை ரெண்டு கையால் செய்யும்போது ஈஸியாக எடுத்துருவேன், ஹேண்டில் பண்ணுவேன். இன்றைக்கி உங்களுக்காக நான் இதை எடுத்து வச்சுக்கிட்டேன் டக்குன்னு எடுக்கிறதுக்காக. இப்போது இது வெந்துக்கிட்டு இருக்குது, டைமும் ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கரெக்டாக என்ன உங்களுக்கு விஷயமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாக்கா நமக்கு நல்லது தான். ஃபுல் வீடியோவாக உக்காந்து பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றது உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மட்டுமே பாருங்கள். இல்லையா டக்கு டக்குன்னு ஸ்கிப்பை பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நானுமே இதை வந்து நம்மளால் எந்த ஆராய்ச்சியும் பண்ண முடியல. சமைக்கிற டைம் அது உண்மையாக இருக்கா, அதுதான் இப்போ நான் பார்க்குறது.
எல்லா அளவும் சொல்லி தருவாங்க. இந்த அடுப்புடைய தீ கையாளுற தன்மை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் உப்பு, காரம் இதெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்து இந்த தீ கையாளுறது தான் ரொம்ப முக்கியமாக எனக்கு படுது. உங்களுக்கு எப்படியோ அதை மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஈஸிங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். இப்போது தீ வந்து நமக்கு பாத்திரத்துலேயே ஒரு தீ இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம அந்த ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக நிறுத்திடலாம். நிறுத்திட்டு திருப்பி பற்ற வச்சுக்கலாம். அப்போ வந்து நமக்கு கேஸ் மிச்சமாகும், நம்ம பொருளும் நல்லாயிருக்கும். அடுப்பு ஏத்தனை அடுப்பு நிறுத்தவே கூடாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதிகமாகிடுச்சா ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நான் சிம்மில் வச்சு இதை வந்து வேக வச்சுருக்கேன். உள்ளே இந்த ஆவியே வந்து அதுக்குள்ளே அனல் அடித்து வெந்துக்கிட்டு இருக்கும். இப்போ எனக்கு பருப்பு வேக தான் கொஞ்சம் டைம் ஆகுது. நீங்கள் இதை குக்கரில் வச்சு எடுத்துக்கிட்டால் கூட ஓகே தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நான் அப்படியே தூவி விட்ருவேன். திறந்து பார்க்கலாமா? ம், திட்டமாக வந்துடுச்சு. இதுக்கு மேலே இதை வேக வைக்கக்கூடாது. நான் அடுப்பை நிறுத்திடுறேன். எனக்கு இப்போ பருப்பு வேக தான் டைம். இதுவே நீங்கள் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு செஞ்சிருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு பொரியல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நான் நான் வந்து ஒரு பழக்கத்தில் கற்றுக்கிட்டது மஞ்சத்தூள் போடுறது. இது பாருங்களேன் ஒரு மேஜிக்கை, மஞ்சத்தூள் போடுறத நான் கடைசியாக தான் போடுவேன். மஞ்சத்தூள் முன்னாடியே போட்டுற மாட்டேன். இதை மஞ்சத்தூள் போடுறேன், நீங்களே பாருங்களேன். கொஞ்சம் அந்த இதிலே ஒட்டிடுச்சு. நீங்கள் இறக்க போகும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூளுடைய அந்த இது வந்து பொருளுக்கு அந்த சக்தியும் தரும், கலரையும் அப்படியே தக்க வச்சுருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வேக வச்சு வடிகட்டுறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
நான் பொரியல் எல்லாத்துலேயுமே கடைசியாக மஞ்சத்தூள் போடுவேன். என் வீடியோவில் நீங்கள் மஞ்சத்தூள் என்ன போடவே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நான் கடைசியாக போடுற ஆள். அது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் கடைசியாக தான் போடுவேன். கீரை கடையிறதுல கூட நான் மஞ்சத்தூள் போடுவேன், கர கடைசியாக போடுவேன். இது எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸு. இதை மாதிரி நான் செய்கிறதுனால எனக்கு வந்து பொருளுடைய அந்த சுவை வந்து கெடுறதில்ல, மஞ்சளுடைய தன்மையும் போகிறதில்ல. இந்த மிதமான சூட்லேயே போட்டுக்கினா போதும், அது நல்லாயிருக்கும். டைமு ம் எனக்கு இப்போ வந்து இந்த பருப்பு தான் வேகணும். இது நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் கடலப்பருப்போ உளுத்தம் பருப்போ போட்டு செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் முடிச்சிருவீங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ், இது போதும். இந்த மலர்ந்துடுச்சு, அப்படியே பருப்பு மலர்ந்து போச்சு. இதிலே நம்ம போட்டு சேர்த்து வேக வச்சுருவோம். ஒத்த கையால் பண்ணிகிட்ருக்கேன், இல்லைனாக்கா இன்னும் கூட சீக்கிரம் ஆகும்னு நினைக்கிறேன். சும்மா லைட்டாக ஒரு செகண்ட்னுவாங்கள்ல, அந்த தீ தேவைப்படுது. இதை நீங்கள் பழக்கத்தில் நல்லா பண்ணிடலாம். அடிக்கடி வீடியோ வந்து வியூ நகருது, நான் வேலையும் பார்த்துக்கிட்டு இதையும் பண்ணுறதுனால. இது வந்து கலந்து விடுறதுக்கு தான். டைமு பீன்ஸ் பொரியல் ரெடி. நான் அடுப்பை நிறுத்திட்டு மூடிடுறேன். அவ்வளோதான். Thank you friends, thank you so much. சாப்பாடு.